நம்ம எல்லாருக்குமே தெரியும், லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்காக ரெண்டு படங்கள் பண்ணுறதா இருந்துச்சு. ஒன்று இரும்புக்கை மாயாவி, இன்னொன்று விக்ரம் டூவில் ரோலக்ஸாக தெறிக்க விட்டு அந்த ரோலக்ஸ் கேரக்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்புக்கை மாயாவியை வந்து லோகேஷ் கனகராஜ் விரைவில் ஆரம்பிக்க போறாருன்னு ஒரு தகவல் வந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை அமீர்கானை வச்சு ஒரு பேன் வேர்ல்டு படமாக நம்ம லோக்கி அவர்கள் பிளான் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்ரோ படத்தோட ஷோக்கு வரும்போது கூட பார்த்தீங்கன்னா சூர்யா சாரை வச்சு நான் ரோலக்ஸ் படம் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர இரும்புக்கை மாயாவை பற்றி மூச்சே விடலை. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் கான் நான் இப்போ கூலி படத்தில் கேமியோ பண்ணுறேன், அதற்கு மிக முக்கிய காரணம் லோகேஷ் கனகராஜ் தான், அதுக்கு மிக முக்கிய காரணம் அவர் சொன்ன ஒரு கதை தான். ஸோ அவர் டைரக்ஷன்லேயே ஹீரோவாக ஒரு பேன் வேர்ல்டு படம் நடிக்க போகிறேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. ரசிகர்கள் ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே இது இரும்புக்கை மாயாவி தான் அப்படிங்கிறத. நாமளும் சில மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், அது இப்போ உண்மை ஆயிடுச்சு. சரி போ அது போயிடுது, அதான் ரோலக்ஸ் இருக்குதே அதையாச்சும் நம்ம லோக்கி எடுப்பாருன்னு பார்த்தா இப்போ அதையும் பார்த்தீங்கன்னா எப்போ எடுப்பாருன்னு சொல்ல முடியல. ஏன்னா லோகேஷ் ராஜ் வந்து இப்போ கூலி முடிச்சு கைதி டூ இருக்கு, கமலோட ஆர்கேஎஃப்ஐல ஏற்கனவே பண்ண சைன் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணதால விக்ரம் த்ரீ இருக்குது. ஸோ இப்போலாம் இருக்கும்போது ரோலக்ஸுங்கிற தனி படம், ஸ்டாண்ட் அலோன் படம், அது எப்போ வரப்போகுது, எப்போ எடுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுங்களா. இப்போ அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. ஏன்னா இப்போ நம்ம லோக்கி அவர்கள் ஹீரோவா நடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப மும்முரமா இருக்குது. எந்த அளவுக்கு மும்முரம்னா இப்போ கூலி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் போயிட்டு இருக்குது, இன்னும் ஒன்றரை மாசத்துல படம் ரிலீஸு. இந்த நேரத்தில் தான் ஹீரோவா நடிக்கிற படத்துக்கு சண்டையை கற்றுக்கணும், சண்டை பயிற்சி எடுக்கணும் அப்படிங்கிறத தாய்லாந்து போயிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஃபோக்கஸாக இருக்காரு. இதனாலேயே சூரிய ரசிகர்கள் கொஞ்சம் லோக்கி மேலே ஒரு சந்தேக பார்வை வீசுறாங்க. ஆனால் அந்த சந்தேகம் இப்போ வெறுப்பாகிற அளவுக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட் அப்படின்னா, நமக்கே தெரியும் லோகேஷ் ராஜ் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஹீரோவாக நடிக்கிறார் அப்படின்னு. ஆனால் இப்போ அந்த படத்தில் சூர்யாவும் மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் நடிக்க வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் லோகேஷ் கனகராஜும் அருண் மாதேஸ்வரும் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதாவது இந்த படம் லோகேஷ் கனகராஜ் படம் தான், அவர் தான் ஹீரோ. ஆனால் சூர்யா உள்ள வந்துட்டா எப்படி பார்த்தாலும் அது சூர்யா படம் ஆயிடுமான்னு கேட்டால் அதுதான் இல்லையா. சூர்யா அந்த படத்தை பண்ண போகிறது ஒரு கேமியோ அல்லது கெஸ்ட் ரோல் தான் அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு வடசென்னையில் நம்ம அமீர் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா ராஜன் கேரக்டர்ல, அது மாதிரிங்கிறாங்க. ஸோ இதை பார்த்த சூர்யா எல்லாம் செம்ம கடுப்பாயிட்டாங்க. நீ சொன்ன மாதிரி இரும்புக்கை மாயாவையும் பண்ணல, ரோலக்ஸும் பண்ணல, ஆனால் நீ ஹீரோ நடிக்க படத்தில் எங்க சூர்யா அவர்கள் கேமியோ பண்ணுமா கெஸ்ட் ரோல் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம். இது அஃபீஷியல் அப்டேட் வரும்போது இதன் உண்மைத்தன்மை என்ன, சூர்யாவுகளுக்கு இந்த படத்தில் என்ன ஸ்கோப் இருக்குது, உண்மையாலுமே கேமியோவா இல்லை ஹீரோவே சூர்யாவா அப்படிங்கிற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வருதா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.